என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் நன்மையாய் இருப்பதாக. எஸ்தரின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இப்போதும் உங்களுக்கு இஷ்டமானபடி நீங்கள் ராஜாவின் நாமத்தினால் யூதருக்காக எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடுங்கள். ராஜாவின் பேரால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டதை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யூதருக்கு அனுகூலமாய் ஒரு கடிதம் ராஜாவினிடத்திலே இப்பொழுது மொர்தெகாயும் எஸ்தரும் வாங்கும்படி நிற்கிறார்கள். அப்பொழுது ராஜா சொன்ன வார்த்தை இது. என்ன சொல்லுகிறார்? ராஜாவின் பெயரால நீங்க எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் அதிலே முத்திரை போடுங்கள். அப்படி ராஜாவின் பெயரால் எழுதி ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட கடிதத்தை, அந்த கடிதத்தில் உள்ள எழுத்துக்களை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. ஹல்லேலூயா. என கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, நிலையற்ற சிங்காசனத்தில் வீற்றிருந்த இந்த அகஸ்வேரு ராஜாவே தன்னுடைய அதிகாரத்தை குறித்து இவ்வளவு அழுத்தமாய் சொல்லும்போது, என்றென்றும் ஜீவித்திருக்கிறவர், நாம் ஆராதிக்கிற தேவன் ராஜா அல்ல, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற ராஜாதி ராஜா. ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்ட எந்த வார்த்தையும் வெறுமையாய் புறப்பட்டது கிடையாது. அது ராஜாவின் நாமத்தினால் எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட எழுத்துக்கள் தான் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள். இவைகளை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. எனவேதான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை எதிர்ப்பார் இல்லை. கர்த்தர் யாக்கோபுக்கு ஒரு வார்த்தை அனுப்பினார், அது இஸ்ரவேல் மேல் இறங்கிற்று. எப்படி மழை வெறுமையாய் திரும்பாதோ அதே போல நான் அனுப்பின வார்த்தை வெறுமையாய் என்னிடத்தில் திரும்புவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த வானம் அழியலாம், இந்த பூமி அழியலாம், ஆனால் தேவன் எழுதி தந்த இந்த வார்த்தைகளில் ஒரு உறுப்பு கூட அழிந்து போகாது என்று கர்த்தர் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? இது ராஜாதி ராஜாவின் வார்த்தைகள். இது அவருடைய நாமத்தினாலே எழுதப்பட்டிருக்கிறது. இதிலே அவருடைய முத்திரை போடப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கிற ஒரு உறுப்பை கூட செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், அரண்மனையிலிருந்து ஒரு கடிதம் வெளியே வருதுன்னா அதுல ராஜாவின் நாமம் இருக்கும், ராஜாவின் முத்திரை போடப்பட்ட அடையாளம் இருக்கும். அதே போலதான் பரலோகத்திலிருந்து கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார் என்றால் அதிலே அவருடைய நாமம் இருக்கிறது, அவருடைய முத்திரை இருக்கிறது. எனவே வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள், வார்த்தையை நம்புங்கள். இந்த வார்த்தையை செல்லாமற் போக பண்ண ஒருவராலும் கூடாது. உலகத்தில் இருப்பவனிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவராயிருக்கிறார். இந்த மண்பாண்டத்துக்குள்ளே அந்த பொக்கிஷமான வார்த்தையை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். காரணம், இந்த வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல, இதுல நம் ராஜாவின் நாமம் இருக்கிறது, ராஜாவின் முத்திரை போடப்பட்ட அடையாளம் இருக்கிறது. கர்த்தர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி உங்களை மகிழ பண்ணுவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நன்றி. எங்களோடு பேசி எங்களை இந்த நாளில திடப்படுத்தின உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு பேசின வார்த்தை வெறும் வார்த்தை அல்லப்பா. அதிலே உம்முடைய நாமம் இருக்கிறது, உம்முடைய அடையாளம் இருக்கிறது, உம்முடைய வல்லமையும் அதிகாரம் இருக்கிறது. வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.